ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்யலஹரியில் எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்தினை துதிப்பதினால் ஒவ்வொரு பலன் உள்ளது போல இந்த ஸ்லோகத்தை துதிப்பதால் இந்திரஜால சக்தியை அடைய முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. நிசர்கக்ஷீணஸ்ய स्तनतटभरेण क्लमजुषो नमन्मूर्तेर्नारी तिलकशनकैस्त्रिट्यत इव चिरं ते मध्यस्य त्रिटिततटिनीतीरतरुणा समावस्तास्तेम्नो பவது குஷலம் சைலதனயே. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் இயற்கையாகவே மிக மெலிந்த இடையானது பெருத்த இரு ஸ்தனங்களின் பாரத்தினால் வருந்துவதாகவும் இக்காரணத்தினாலேயே சற்றே வணங்கிய வடிவுடையதாகவும் மெல்ல மெல்ல ஒடிந்துவிடும் நிலையிலும் காணப்படுகிறது. மேலும் இவை மிகுந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக இடிந்துவிட்ட கரையிலிருக்கும் மரத்திற்கு ஒப்பான நிலையிலிருப்பதால் மங்கையர் திலகமே, மலைமகளே, உந்தன் இடைக்கு நீண்ட காலம் நலமானது உண்டாகட்டும் என நமக்கு நலம் சேர்க்கும் இடுப்பிற்கு நலம் சேர வாழ்த்துகிறார் பகவத்பாதர். இந்த ஸ்லோகத்தின் பாராயண பலன் தேவியின் இடைப்பகுதியை தியானிப்பவர் மூ உலகிற்கு இடையே வைத்து வணங்கப்படுவதோடு அனைவரையும் வசப்படுத்தவும் செய்வர். எளிதாக பார்ப்போமேயானால், பெண்குலத்தின் திலகமான சைலபுத்திரியே, இயற்கையிலேயே மெல்லியதான உன்னுடைய இடையானது ஸ்தனங்களின் பாரத்தை தாங்கும் சிரமத்துடன் கொஞ்சம் வளைந்து இருப்பதை பார்க்கையில் ஆற்றின் இடிந்த கரையில் இருக்கும் மரக்கிளை சற்றே உடைந்து தொங்கி மெல்ல மெல்ல ஒடிந்து போய்விடுவது போல தோன்றுகிறது. அவ்வாறான ஆபத்து நேராமல் வெகு காலம் க்ஷேமமாக இருக்க வேண்டுமென பிரார்த்திக்கிறேன் என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் சர்வஜன வசியம் பெற முடியும். மேலும் இந்திரஜால சக்தியையும் அடைய முடியும். இந்த ஸ்லோகத்தினை துதிக்கும் பொழுது அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேன், பால் பாயாசம் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.